ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாதம் டிசம்பர் மாதம் 2025 ஆண்டு புதிய மாதத்திற்காய் கர்த்தரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களை அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்திலே தேவன் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசித்து தியானித்து ஆமென் ஸ்தோத்திரம். அதன் நன்மைகளை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12வது வசனம். கர்த்தருடைய தூதுவானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். நாம் ஒரு விசை கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இந்த புதிய மாதத்தின் அன்றைய காலை நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்களோட வசனங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்களோட வசனங்களின் மூலமாய் கர்த்தர் எங்களோடு கூட பேசுங்க. நாங்கள் அதை ஆண்டவரே ஸ்தோத்திரம் உட்கொண்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம் 30 60 100 பெருகும்படியாக அனுக்கிரகம் பாராட்டுங்க. அதை கைக்கொள்ள கிருபை செய்யுங்க. வசனத்தை அனுப்பி குணமாக்குவேன் என்று சொன்னீர்கள். இந்த வார்த்தையின்படியே உங்க வார்த்தையின்படியே ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரும் குணமாகும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகள் மூலமாய் உங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள பரமபிதாவே, ஆமென் ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இது கிதியோனுக்கு சொல்லப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை. நாம் இந்த காரியத்தை மிகவும் நன்றாக அறிந்திருக்கிறோம். கிதியோன் அவன் பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று கிதியோனை கர்த்தர் அழைக்கிறார். அந்த நாட்களிலே கர்த்தருடைய பார்வைக்கு இஸ்ரேல் ஜனங்கள் பொல்லாப்பானதை செய்தபடினாலே அவர்களை 7 வருடம் மீதியானருடைய கையிலே ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார். அந்த மீதியானருடைய ஆட்சியிலே அவங்க இஸ்ரேல் தேசத்தை மிகுதியாய் கெடுத்து போட்டார்கள். அவங்க திடீர்னு மொத்தமா கிளம்பி வருவாங்க, வந்து அந்த விளைநிலங்களை பாழாக்குவதும் மற்றும் அவருடைய நலன்களை கொள்ளையடித்து செல்வதுமாக மீதியானுடைய அந்த காரியம் மிகவும் கெடுதலாய் இருந்த நாட்கள் அது. மீதியானராலே இஸ்ரவேலர் மிகவும் சிறுமைப்பட்டார்கள் என்று சொல்லி நாம் அந்த வாசிக்கிறோம். அந்த நேரத்திலே இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். இஸ்ரேல் புத்திரர்கள் மீதியானர் கையிலிருந்து தப்புவிக்கப்படும்படியாக ஆண்டவரை நோக்கி முறையிட்டுக் கொண்டிருந்த காலங்கள் அது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்களில் கிதியோன் அந்த மீதி தன்னிடத்தில் இருக்கக்கூடிய கோதுமைகளை அவன் ஆலைக்கு புறம்பாய் அவன் தப்புவிக்கும் வண்ணமாக அது போரடித்துக் கொண்டிருந்தான். இது ஒரு நல்ல ஒரு உதாரணமான ஒரு பிரயாசத்தை காண்பிக்கிறது. அவன் கர்த்தருக்காக தன் குடும்பத்துக்காக பிரயாசப்பட்டு அந்த கோதுமையை தப்புவிக்கிற பணியை அவன் செய்து கொண்டிருந்தான். அது மாத்திரமல்ல, அவனிடத்துல ஒரு தாழ்மையுள்ள ஒரு குணாதிசயம் காணப்பட்டது.
15ஆம் அதிகாரத்திலே 15ஆம் வசனத்திலே, நியாயாதிபதிகள் 6வது அதிகாரம் 15வது வசனத்திலே அவன் குறிப்பிடுகிறான், என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லோரிலும் சிறியவன் என்றான். தான் ஒரு சிறியவன், எளியவன் என்கிற ஒரு நினைவு அவனுடைய இருதயத்திலே இருந்தது. ஒரு தாழ்மை அவனுக்குள்ளே இருந்தது. அதற்கு தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சிறுமையும் எளிமையுமான அவனை தான் ஆண்டவர் பராக்கிரமசாலியே என்று அழைத்தார். நம்முடைய தேவன் அவர் மகா பராக்கிரமசாலியானவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அவருடைய அந்த பராக்கிரமத்தை அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் முழுவதும், அந்த 6ஆம் அதிகாரம் முழுவதும் கிதியோனை கொண்டு கர்த்தர் செய்த மகத்துவமான காரியங்களை, பராக்கிரமங்களை அது வெளிப்படுத்துகிறது. நம்முடைய தேவன் அவர் பராக்கிரமசாலியாய் அவர் இன்றும் நம்மோடு கூட அவர் ஜீவிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எரேமியா 20ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல கர்த்தருடைய வார்த்தை இவ்வண்ணமாய் சொல்கிறது. எரேமியா 20ஆம் அதிகாரம் 11வது வசனம், கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோடு இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள், தங்கள் காரியம் வாய்க்காதபடியினால் மிகவும் வெட்கப்படுவார்கள், மறக்கப்படாத நித்திய இலட்சியை அவர்களுக்கு உண்டாகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோடு இருக்கிறார். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோடும் கூட ஆண்டவர் பராக்கிரமசாலியா இருக்கிறார். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். இம்மானுவேல் என்கிறதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார். தேவன் நம்மோடு இருக்கிறார், அவர் பராக்கிரமசாலியாய் நம்மோடு இருக்கிறார் என்கிற அந்த நினைவு, சிந்தனை நமக்கு மிகவும் அவசியம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். கிதியோனோடு மாத்திரமல்ல, தாழ்மையாயிருக்கிற ஒவ்வொருவரும் கூட தேவன் பராக்கிரமசாலியாய் அவர் இருக்கிறார். இந்த பராக்கிரமசாலியான தேவன் அவர் பராக்கிரமசாலியாய் வருவார் என்று சொல்லி வேதம் நமக்கு போதிக்கிறது. மறுபடியும் வருவார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாய் வருவார், அவர் தமது புயத்தினால் அரசாளுவார். இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோடு கூட வருகிறது, அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவரோட முகத்துக்கு முன்பாக செல்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம்.
கர்த்தராகிய ஆண்டவர் வருவார், அதிசீக்கிரமாய் வருகிறார். இது மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் வரும் நாட்களில் அவர் பராக்கிரமசாலியாய் அவர் வருவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரோடு கூட ஆண்டவர் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்களை கர்த்தர் பராக்கிரமசாலியே என்று அழைக்கிறார். அவர்களை கொண்டு தேவன் பராக்கிரமமான காரியங்களை அவர் செய்வார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். தாவீது அவன் ராஜாவாக அவன் ஜீவித்த நாட்களிலே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருடைய யுத்தத்தை நடத்தி கொண்டிருந்த நாட்களிலே இந்த தாவீதோடு கூட அவனுடைய ராஜ்யத்தை பலப்படுத்தும்படியாய் அவனுக்கு உதவியாய் இருக்கும்படியாக அநேகர் இருந்தார்கள். அநேக இராணுவ தலைவர்கள், சேனாதிபதிகள், அநேக அவருக்காக யுத்தம் செய்கிற சாதில அநேக பலசாலிகள் அவரோடு கூட இருந்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனாலும் தாவீதோடு கூட இருந்த பராக்கிரமசாலிகள் என்று சொல்லி வேதம் குறிப்பிடுகிறது. 37 பேரை அவர்கள் அந்த வேதம் நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவது. 2 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த தாவீதுக்கு இருந்த 8ஆம் அதிகாரம் முழுவதும் தாவீதுக்கு இருந்த அந்த பராக்கிரமசாலிகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். தாவீதோடு கூட 13 பேர் அவர்கள் கூட 37 பேர், மன்னிக்க 37 பேர் பராக்கிரமசாலியாக அவனோடு கூட இருந்தார்கள். ஒவ்வொருவரும் அவனோடு கூட பராக்கிரமமான காரியங்களை செய்கிறவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த அதிகாரம் முழுவதும் நாம் வாசிக்கும் பொழுது அந்த 37 பேருடைய காரியங்களை குறித்து நாம் வாசித்து அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். பாருங்க, இந்த தாவீதின் பராக்கிரமசாலிகள் 37 பேர்ல மிக முக்கியமான ஒரு நபருடைய பெயர் அங்க விடுபட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த பெயர் யோவாப். அவன் தாவீதினுடைய இராணுவ தலைவனாக அவன் இருந்தான். அநேக யுத்தங்களை அவனுக்காக செய்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். குறிப்பாய் தாவீது சீயோன் கோட்டையை பிடிக்கும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த யார் முந்தி போய் பிடிப்பானோ அவன் இராணுவ தலைவனாக இருப்பான் என்று அறிவிக்கும் பொழுது யோவாப் தான் போய் அந்த சீயோன் கோட்டையை பிடிக்க தாவீதுக்கு உதவியாக இருந்தான். சீயோன் கோட்டையிலே இருந்து தாவீது ராஜ்யத்தை செய்து வந்தான். சீயோன் கோட்டையை பிடித்தான். யாருமே பிடிக்க முடியாத சீயோன் கோட்டையை அவன் பிடித்தான். அதற்கு யோவாப் மிகுந்த பிரயோஜனம் உள்ளவனாக, தலைமையை எடுத்து நடத்துகிறவனாக அவன் காணப்பட்டான். யோவாப் மூலமாய் ஆண்டவர் தாவீதினுடைய அநேக யுத்தங்களை அவர் நடத்தினார். அவன் இராணுவ தலைவனாக இருந்தான், அநேக வெற்றிகளை அவன் பெற்றுக் கொடுத்தான். அவனுடைய காரியங்களை நாம் அந்த 2 சாமுவேல்ல நம்ம அறிந்து கொள்ள முடியும். ஆனா இந்த யோவாப்புடைய பெயர் அந்த பராக்கிரமசாலிகளுடைய 37 பேர் பேர்ல அது வரவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால், அவன் ஒரு பலத்த ஒரு ஒரு ஜெயமெடுத்த இராணுவ தலைவனாக அவன் இருந்தாலும் கூட அவனுக்குள்ள இருந்த ஒரு சில 2 காரியங்கள் நிமித்தமாக அவனை பராக்கிரமசாலிகளுடைய அந்த பட்டியலிலே சேர்க்கும்படியாக தேவன் இடம் கொடுக்கவில்லை. யோவாப்புடைய அந்த 2 காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நாம் ஒரு நாளும் அதை அனுமதிக்க கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை நாம் காத்து கொள்ளும் போது, இதை காத்துக்கொண்டு நடக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவர் பராக்கிரமசாலியாய் அந்த பராக்கிரமசாலிகளுடைய பட்டியலிலே நம்மை சேர்க்கிறவராய் காணப்படுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதலாவதாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவனிடத்துல நியாயம் இல்லாதபடிக்கு சில அநியாயங்கள் காணப்பட்டது, அநீதி காணப்பட்டது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அவனிடத்துல அநீதி காணப்பட்டது. ஒரு வேத வார்த்தை சொல்கிறது, மீகா 6ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே ஒரு ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. மீகா 6:8 மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார், நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்திலே கேட்கிறார். ஆண்டவர் நம்மிடத்துல வேற ஒண்ணும் கேட்கல. நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற எதையுமே கேட்கல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே அவன் நியாயம் செய்ய, அந்த நியாயம் செய்கிற காரியங்கள் அவன் தவறினவனாய் காணப்படுகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் அவனை காட்டிலும் நீதிமானாய் இருந்த சேனாதிபதிகள் ஆகிய அமாசா என்கிறவனையும் அப்னேர் என்கிறவனையும் அவன் கொன்று போட்டான் என்று பார்க்கிறோம். அவனை காட்டிலும் நீதிமானாய் இருந்தார்கள் என்று சொல்லி வேதம் அதிலே குறிப்பிடுகிறது, தாவீது குறிப்பிடுகிறான். அவன் 2 சேனாதிபதிகளையும் அவன் முகாந்திரம் இல்லாமல் கர்த்தருக்கு சோதரம் அநீதியாக கர்த்தருக்கு சோதரம் அமாசாவையும் அப்னேரையும் அவன் கொன்று போட்டான். நம்முடைய ஜீவியத்திலே அநீதி அநியாயம் காணப்படும் என்று சொன்னால், நம்ம எவ்வளவு பெரிய ஒரு பராக்கிரமமான மனிதனாக இருந்தாலும் ஆண்டவருடைய பராக்கிரமசாலியுடைய அந்த பட்டியலில் நாம் இடமிட முடியாது. நம்முடைய வாழ்க்கையிலே நியாயம் செய்கிறது கர்த்தருக்கு சோதரம், நீதி செய்கிறது மிக மிக அவசியம். நமக்கு முன்பாக எந்த வேளையிலும் நம்முடைய அந்த தராசானது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நீதி உள்ளதாய் காணப்பட வேண்டும். நீதி எது அநீதி எது என்று சொல்லி அறிந்து நீதியின் பாதையில் நம்ம நடக்கும் பொழுது மெய்யாகவே நாம் பராக்கிரமசாலியாக இருக்கிறோம். யோவாப் செய்த இரண்டாவது ஒரு மிகப்பெரிய ஒரு தீமையான காரியம் என்னவென்று சொன்னால், தாவீதின் மகனாகிய அப்சலோம் அவன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் தாவீதுக்கு விரோதமாய் எழும்பி அவன் தாவீதை யுத்தம் கலக்கும் பொழுது தாவீது அவனுக்கு பயந்து தப்பி அவன் வனாந்திரத்துக்கு ஓடி போவதை பார்க்கிறோம். அந்த யுத்தங்கள் பலக்கும் போது தாவீது சொல்லுகிற காரியம், இஸ்ரவேல் யுத்த வீரர்களை பார்த்து சேனாதிபதியை பார்த்து சொல்லக்கூடிய காரியம், என் மகன் அப்சலோமிடத்திலே பட்சமாயிருங்கள் என்று சொல்றான். தயவாயிருங்க, இரக்கமாயிருங்க, அவன் ஜீவனுக்கு ஒன்றும் ஆபத்து இல்லாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க என்று சொல்லி ஒரு விண்ணப்பத்தை அவன் யுத்த வீரர்களுக்கு முன்பாக அவன் வைக்கிறான். இதை எல்லாருமே அறிந்திருக்காங்க, எல்லா யுத்த வீரர்களுமே அறிந்திருக்கிறாங்க. தாவீது தன்னுடைய மகன் அப்சலோமுக்காக இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவ்வளவு ஒரு மிக பயங்கரமான எதிரான காரியங்களை செய்த போதும் கூட அப்சலோம் மீது அவர் தாவீது இரக்கமாக இருக்கிறார், பட்சமாக இருக்கிறார் என்கிறதை அறிந்திருந்தார். ஆனால் இதை அப்சலோம் அறிந்த போதும் கூட, அவனுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் இருந்த போதும் கூட, அப்சலோமை தப்பி விடுவதற்கு நல்ல வாய்ப்புகள் இருந்த போதும் கூட, அவன் அப்சலோமை அவன் கொன்று போட்டான் என்று பார்க்கிறோம். இரக்கமில்லாத ஒரு செயலை அவன் செய்தான். இரக்கம் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு தயவு இல்லை, ஒரு கீழ்ப்படிதல் இல்லை. தாவீது சொன்ன அந்த வார்த்தைக்கு அவன் செவிசாய்க்கவில்லை. இரக்கமில்லாதபடிக்கு அப்சலோமை அவன் கொன்று போட்டான். இரக்கமில்லாத ஒரு இருதயம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதான் அந்த மீகா 6:8 வாசிக்கிறோம், நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து, இரக்கத்தை சிநேகிக்கணும். நம்முடைய ரெண்டு கண்கள்ல ஒரு கண் நீதியாகவும் இன்னொரு கண் இரக்கமாகவும் காணப்பட வேண்டியது அவசியம். ரெண்டு பக்கங்கள், இந்த ரெண்டு காரியமும் நடக்கணும் நம்முடைய வாழ்க்கையில. நியாயம் செய்யணும், அதே நேரத்துல இரக்கத்தையும் செய்யணும். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இதை செய்யணும், அதை விட்டுறக்கூடாது. அன்றா இயேசு கிறிஸ்து சொல்கிறது போல இதை செய்ய வேண்டும், நியாயத்தை செய்யணும், கண்டிப்பா செய்யணும். அதே வேளையில இரக்கத்தை விட்டுறக்கூடாது. யார் நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடக்கிறாங்களோ அவங்கதான் பராக்கிரமசாலி. நம்முடைய ஜீவியத்துல அந்த நியாயத்தை நாம் எப்போதும் செய்ய நாம் தவறக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரக்கத்தையும் நாம் செய்யணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ரெண்டும் மிகவும் ஒரு பலம் வாய்ந்த பராக்கிரமசாலியாக நம்மை மாற்றுகிறது. நீதியும் இரக்கமும் நம்மை பராக்கிரமசாலியாய் மாற்றுகிறது. நாம் செய்கிற காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் நம்மோடு கூட அவர் இருப்பார். எந்த ஒரு மனிதன் நீதி செய்து அவன் இரக்கத்தையும் செய்கிறானோ, நீதியும் இரக்கமுள்ள ஒரு மனிதனை கர்த்தர் பராக்கிரமசாலியே என்று அழைக்கிறார்.
நம்முடைய ஜீவிதத்தில் இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லக்கூடிய காரியம், அநீதியான காரியங்கள் இருந்தால் அந்த அநீதியான காரியங்களை எல்லாம் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து அவைகளை விட்டு விடுதலையாகி நீதியை செய்யும்படியாக நம்முடைய இருதயத்தை நாம் திருப்ப வேண்டும் என கர்த்தர் விரும்புகிறார். இரக்கமில்லாத காரியங்கள் நம்மிடத்திலே காணப்படுகிற, பிறர் மேலே இரக்கமில்லாத தயவில்லாத காரியங்கள் எல்லாம் நீங்கும்படியாய் கர்த்தர் விரும்புகிறார். ஒரு சுத்திகரிப்பை விரும்புகிறார். டிசம்பர் மாதம் மாத்திரமல்ல, 2025 ஆண்டு டிசம்பர் மாதம் மாத்திரமல்ல, வாழ்நாள் முழுவதும் நம்ம தேவன் பராக்கிரமசாலியாய் பயன்படுத்த விரும்புகிறார். இந்த நீதியும் இரக்கமும் அது நமக்குள்ளே இருக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மனத்தாழ்மையோடு நாம் ஜீவிக்கும் பொழுது நம்மை ஆண்டவர் பராக்கிரமசாலியாக எடுத்து பயன்படுத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றின் மேலும் ஒரு ஜெயம் கொடுப்பார். பலவீனங்கள், வியாதிகள், ஆமீன் ஸ்தோத்திரம், சத்துருடைய கிரியைகள் மற்றும் எதிராக இருக்கக்கூடிய எல்லா சாத்தானுடைய வல்லமைகள் எல்லாவற்றின் மேலும் பராக்கிரமசாலியாக நமக்கு ஒரு வெற்றி வேண்டும், ஜெயம் வேண்டும் என்று சொன்னான். நம்மிடத்துல தேவ நீதி இருக்கணும், அந்த இரக்கம் இருக்கணும். இந்த ரெண்டும் இருக்கும் பொழுது தேவனுடைய வாழ்நாளில் எதிர்த்து வரக்கூடிய எல்லா விதமான போராட்டங்கள், பிரச்சனைகள், எல்லா விதமான பாடுகள், துன்பங்கள் எல்லாவற்றையும் ஜெயித்து நிற்கிற கிருபையை அவர் நமக்கு தந்தருவார். இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஒரு நீதிமானாக, ஆமென் சோதரம், ஒரு இரக்கமுள்ள ஒரு மனுஷனாக தேவன் மாற்றி உங்களை பராக்கிரம செய்யக்கூடிய பராக்கிரமசாலியாக அவர் மாற்றுவார். ஒரு விரோதமான உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் அது வாய்க்காதே போகும். சோதரம், உங்கள் வியாதிகளை குணமாக்குவார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பராக்கிரமசாலியே என்று கர்த்தர் உங்களை அழைக்கிறார். நீ வியாதிஸ்தர் அல்ல, நீ சிறுமைப்பட்டவன் அல்ல, குறுகி போனவன் அல்ல. கர்த்தருக்கு தோத்துரம், பராக்கிரமசாலியாய் நீங்கள் எழும்ப வேண்டும் என கர்த்தர் விரும்புகிறார். படுக்கையில படுத்திருக்கிறவங்க, ஆமென், வியாதியா இருக்கிறவங்க பராக்கிரமசாலியா எழும்பணும். அவமான நிந்தனையினால கூனி குறுகி போயிருக்கிறவங்க பராக்கிரமசாலியா எழும்பணும். ஆமென் ஸ்தோத்திரம். தோல்வியால துவண்டு போயிருக்கிறவங்க பராக்கிரமசாலியா எழும்ப வேண்டும் என கர்த்தர் விரும்புகிறார். நீதியை செய்வோம், இரக்கத்தை சிநேகிப்போம், கர்த்தருக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்போம். நான் கிதியோனை போல பராக்கிரமமான காரியங்களை கர்த்தருக்கு செய்வோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்கிற யாவரையும் கர்த்தர் பராக்கிரமசாலியாய் மாற்றுங்க. வியாதிகளை குணமாக்குங்க. கவலைகள், கண்ணீர பிரச்சனைகள் மாறட்டும். பில்லி சுனியங்கள், செய்வனைகள், கட்டுகள், மந்திரவாதங்கள், விரோதமான எல்லா விதமான பிசாசின் அந்தகார கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அழிக்கப்படுவதாக. ரட்சிக்கப்படாதவங்க ரட்சிக்கப்படட்டும்பா. பராக்கிரமசாலியாய் மாத்துங்கப்பா. வருகைக்கு ஆயத்தம் இல்லாம இருக்கிறவங்க ஆயத்தமாகட்டும். கர்த்தர் பராக்கிரமசாலியாய் வருவார் என்கிற வார்த்தையின்படியே ஆண்டவரே, உம்முடைய பராக்கிரமசாலிகளை மீட்கும்படியாய் நீர் பராக்கிரமசாலியாய் வருகிற தேவனாய் இருக்கிறபடினாலே ஒரு ஜன கூட்டங்கள் ஆண்டவரே உம்முடைய வருகைக்கு ஆயத்தமாகும்படியாய் காத்திருக்கும்படியாய் காவலை காத்துக் கொள்ளும்படியாய் செபிக்கிறோம்ப்பா. வார்த்தையை கேட்கிற யாவருடைய ஆண்டவரே சோத்திரம் வாழ்க்கையிலும் நீர் அவர்களை பராக்கிரமசாலியாய் மாற்றி பயன்படுத்துவீராக, அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள பரமபிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். பிரைஸ்.